பல நூறு வருஷங்களாக பூட்டி கிடந்த கோயில். தான் குருவின் உதவியோடு கோயில் உள்ளே சென்ற ஒரு பாலகன் கோயிலை சீர் செய்து தான் நண்பர்கள் உதவியோடு கோவிலுக்கு கும்பாபிஷேகமும் செய்து முடித்தான். இதுவரைக்கும் நாம பார்த்தது நடந்த கதை. இனி நாம பார்க்க போவதுதான் வரலாறு. அந்த வரலாறுக்கு விதை போட்டது ஒருவன்.
பூந்தமல்லி அடுத்த palanjur கிராமத்தில் அமைந்துள்ள அகத்தீஸ்வரர் கோவில் மக்களால் புதுப்பிக்கப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேத விற்பனர்கள் மந்திரங்கள் ஓத கோபுர கலசங்களில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் இந்த வீடியோ மூலிமா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. சில மாதங்களாக என்னோட தனிப்பட்ட காரணங்களால் நம்ம கோயில் வரலாறு பற்றின வீடியோவை போட முடியாமல் போயிடுச்சு. நிறைய பேர் நம்ம கோயிலுக்கு புதுசாக வரவங்கள நான் பார்க்குறேன், சந்தோஷம். அவங்களுக்கெல்லாம் இது என்ன வீடியோன்னு யோசிக்க தோணும். நம்ம palanjurல இருக்கிற அகத்தீஸ்வரர் கோயிலோட வரலாறை பற்றி பார்க்கறதுக்காக தான் நாங்கள் இந்த யூடியூப் சேனலையே ஆரம்பித்தோம். நம்ம கோயிலுக்கு வரவங்க நிறைய பேர் இப்போ இருக்கிற புது கோயிலை தான் பார்த்துருக்கீங்க. பல வருஷம் முன்னாடி கோவில் என்ன தோற்றத்தில் இருந்தது, உள்ளே என்னெல்லாம் இருந்தது, விவேக் எப்போ கோயிலுக்குள்ளே முதல்ல வந்தார், இப்படி பல சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் நம்ம இந்த யூடியூப் சேனலில் சொல்லியிருப்போம். புதுசாக குரூப்பில் சேர்க்கப்பட்டவங்க மறக்காமல் முதல்ல இருந்து அந்த எபிசோடை பாருங்கள். அப்போ தான் கதையினோட தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். இதுவரை பதினெட்டு எபிசோடுகளை போட்டிருக்கோம். அதில் முதல் நாள் எபிசோட் குரு யார், விவேக்கும் குருவும் எப்போ சந்திச்சாங்க, விவேக் எப்படி கோவிலுக்கு வந்தார், விவேக் கூட ஆரம்பத்தில் யார் யார் அவருக்கு துணையாக இருந்தது, விவேக் படிப்படியாக எப்படி கோவில் வளர்ச்சிக்கு கொண்டு போய் கும்பாபிஷேகம் பண்ணாருன்றது தான் நம்ம இந்த யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கோவிலுக்கு அடுத்ததாக வந்த நபர் தான் குமரேசன். உண்மையை சொல்லப்போனால் விவேக்குக்கு கோவில் வரத்துக்கு முன்னாடி ஐயர் கொஞ்ச நாள் பூஜை பண்ணிட்டு இருந்தபோது அவருக்கு ஹெல்ப்பாக இருந்தது குமரேசன் தான். அதுக்கப்புறம் ஐயர் ஆக்சிடென்ட் ஆனது அப்புறம் கோவில் மறுபடியும் பாலஞ்சா இருந்ததாக சொன்னோம். அதை ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடில் பார்த்துருப்போம். அதெல்லாம் ஞாபகம் இல்லாதவங்க நம்ம யூடியூப் சேனலில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் எபிசோடில் பாருங்கள். கோவிலில் குமரேசன் திறக்க முயற்சி எடுத்தான். ஆனால் அவங்க குடும்பத்தார் அவனுக்கு சாதகமாக இல்லாதனால அவனால் கோவிலை திறக்க முடியல. ஆனால் கோவில் நிலையை பார்த்து அதிகமாக வேதனைப்பட்டான். சில மாதத்துக்கு அப்புறம் குமரேசன் வேலைக்கு போனதுனால கோயிலை திறக்கிற முயற்சியை கைவிட்டுட்டார். நம்ம விவேக்குக்கு எவ்வளோ கதை இருக்கோ அதே அளவுக்கு கதை நம்ம குமரேசனுக்கும் உண்டு. இதுக்கிடையில் விவேக் கோயிலை திறந்ததை பார்த்து கொஞ்ச நாள் கழித்து குமரேசனும் கோயிலுக்கு வந்தான்.
விவேக்கும் குமரேசனும் நல்ல நண்பர்களாகிட்டாங்க. நம்ம கோவிலில் விவேக்குக்கு அப்புறம் குமரேசனுக்கு தான் எந்த பூஜை எப்போ பண்ணணும்னு டீட்டெயிலாக தெரியும். விவேக் கோயில் இல்லாத போது பூஜை செய்கிற வேலையெல்லாம் குமரேசன் தான் பார்ப்பான். இப்போது குமரேசன் சமையல் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துக்கிறது அவரோட வேலையாக எடுத்துக்கிட்டாரு. விவேக் கோயிலை பார்த்துக்கிறதும் குமரேசன் அன்னதானம் பார்த்துக்கிறதும் அவனோட வேலையாக எடுத்துக்கிட்டாங்க. நம்ம கோவிலுக்கு குமரேசன் மட்டும் வரல, அவன் கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. அவங்க யாருன்னு குமரேசனோட பாட்டியும் அவங்க தங்கச்சி ஏமாவும் தான். ஆரம்பத்தில் நம்ம கோவிலில் துணி துவைக்கிற வேலை, கோயில் சுத்தப்படுத்துகிற வேலையெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. குமரேசன் பாட்டி மாதிரி ஒரு சிவபக்தர் யாருமே பார்க்க முடியாது. அவங்களும் ஒரு நாயன்மார்கள் போல தான். ஏன் இதை சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு கதை உண்டு. அவங்க கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. நமக்கு ஒரு சின்ன வலி வந்தாலும் கடவுளை வெறுப்போம். ஆனால் அவங்க அந்த வலியிலையும் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேலே அவங்களுடைய கணவர் இறந்த அப்புறமும் யாரும் அழாதீங்க, நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அவங்கள பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு முக்கியமான ரகசியம் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம அம்மா ஆனந்தவள்ளி தாயார் கழுத்தில் இருக்கிறது அவங்க கொடுத்த தாலி தான். அதுக்கு பிறகு நடராஜரோட கழுத்தில் ருத்ராட்சமும் அவங்க கொடுத்தது தான். அவங்க ஞாபகமாக அந்த ரெண்டு பொருளும் நம்ம கோயிலே இருக்குது. கடைசி வரைக்கும் அவங்க ஞாபகார்த்தமாக இந்த ரெண்டு விஷயங்களும் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நிலைத்து இருக்கும். சரி, இனி வர எபிசோட்லலாம் நம்ம அவங்கள பற்றி இன்னும் நிறைய கதையை பார்ப்போம். நம்ம கோயில் கட்ட திட்டம் போட்ட சமயத்தில் தான் palanjurல இருக்கிற மாரியம்மன், எட்டியம்மன்ற ரெண்டு கோயிலையும் பூமி பூஜை போட்டாங்க. அந்த சமயத்தில் தான் விவேக் சில பெரியவங்க கிட்ட நாங்களும் கோயில் கட்ட போகிறோன்னு சொன்னான். அப்போது அங்கேருந்து சில பெரியவங்க அவனை பார்த்து சிரித்தாங்க. ஏன்னா விவேக் அப்போ சின்ன பையன், இவன் எப்படி பண்ண முடியும்னு நினச்சாங்க. அவங்க பூமி பூஜை போட்டு மூணு மாதம் கழிச்சு தான் நம்ம கோயில்லையும் பூமி பூஜை போட்டோம். நம்ம கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு யாகம் பண்ணணும்னு குரு சொன்னார். சரி, போன எபிசோடில் சொன்ன கதையை நாம் இப்போ பார்ப்போம். விவேக் குரு கிட்ட இப்போ யாகத்தை யாரை வச்சு செய்கிறதுன்னு கேட்டான். ஐயரை வச்சு செய்யலாமா இல்லை அடியாரில் வச்சு செய்யலாமான்னு குரு கிட்ட விவேக் கேட்டான். அதுக்கு குரு விவேக் கிட்ட நான் சொல்கிறத செய் மகனேன்னு சொல்லியிருக்காரு. யாகம் எப்படி பண்ணுறதுன்னு எளிமையான முறையில் உனக்கு கற்றுத்தரேன், நீயே அந்த யாகத்தை பண்ணுன்னு குரு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட விவேக் ஷாக் ஆகிட்டான். நான் எப்படி சாமி பண்ண முடியும், அதுக்கு நிறைய மந்திரம் சொல்லணுமேனு கேட்டிருக்கான். அதுக்கு குரு விவேக் கிட்ட நான் சொல்லித்தர மந்திரத்தை அப்படியே செய் போதும்னு சொல்லியிருக்காரு. குரு விவேக் கிட்ட எப்படி யாகம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா விவேக், குமரேசன், லோகேஷ், விவேக் ஃப்ரெண்ட்ஸ், உமா அக்கா அப்படின்னு ஒரு பத்து பேர் சேர்ந்து யாகத்தை குரு சொன்னபடி பண்ணோம். ஒரு வழியாக யாகத்தை நல்லபடியாக செஞ்சு முடித்தோம்.
ஐயர் பதினாறாயிரம் ரூபாய் கேட்டார். அடியார்கள் எண்பதாயிரம் ரூபா கேட்டாங்க. ஆனால் நாங்கள் பண்ண யாகம் வெறும் ஐநூறுரூபாலே முடிஞ்சுது. இதில் என்ன ஆச்சரியம்னா, எங்களுக்கு தேவையான பொருள், அதாவது கல், மண், சிமெண்ட் எல்லாமே ஒரே வாரத்திலே வாங்கி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு கோவில் கோபுரம் கட்டுற திட்டம்லாம் அப்போ இல்லை. வெறும் பிள்ளையார், முனீஸ்வரன், நந்தி மண்டபம் மட்டும் எங்களுக்கு குறியாக இருந்தது. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, எங்களுக்கு பொருள் வந்தபோது எங்களை அறியாமலேயே கோவில் கட்ட முடியுமான்னு எங்களுக்கே பயம் வந்தது. பேசாமல் இருக்கிற பொருளை வச்சு கோவிலை சுற்றி தர போட்டலான்னு நினச்சோம். ஏன்னா நாங்கள் நினைக்கிற அளவுக்கு கோவில் கட்டி முடிக்க முடியுமான்னு பயமாக இருந்தது. இருந்தும் எங்கள் மனசை நாங்கள் கடைசியில் மாற்றிக்கிட்டோம். அந்த சமயத்தில் தான் லோகேஷ் அவன் ஸ்காலர்ஷிப் மூலியமாக வந்த எழுபதாயிரம் ரூபா பணத்தை கொடுத்தான். விக்கியும் அவன் ஸ்காலர்ஷிப் பணம் முப்பதாயிரம் ரூபா கொடுத்தான். இந்த காசை வச்சு தான் கோவில் கட்ட ஆரம்பித்தோம். எல்லாத்துக்கும் மேலே விவேக் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிற வரைக்கும் அவன் காசை வீணாக செலவு பண்ணக்கூடாதுன்னு புதுசாக துணி கூட எடுக்க வேணான்னு முடிவெடுத்தான். கம்பெனியில் ஓட்டி பார்க்கவும் ஆரம்பித்தான். சிவா, கௌதம், ஏமா அவங்களும் கோவில் கட்ட பெரும் உதவி செஞ்சாங்க. நாங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு செலவாகிட்டு இருந்தது. அப்போ தான் எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது. கோவில் கட்ட தேவையான பணம் பத்தலை. விவேக்கும் அவர் அண்ணன் விஜயம் தான் எங்களுக்கு ஆரம்பத்தில் கோவில் கட்ட ரொம்ப உதவியாக இருந்தாங்க. விவேக், விக்கி, லோகேஷ், விவேக் அண்ணா விஜய், கோட்டி இவங்க அஞ்சு பேரும் சேர்ந்து மீன் பிடிச்சி விற்க ஆரம்பித்தாங்க. அந்த காசை வச்சு தான் கோவிலை முழுசாக கட்டி முடித்தோம். இந்த ஏரியும் எங்களுக்கு உதவி செஞ்சது. அந்த நன்றிக்காக தான் சிவனுக்கு நெய்வேத்தியம் காட்டுறதுக்கு முன்னாடி ஏரியில் மீன்களுக்கு சாதம் போட்டு கங்காதேவியாக நினச்சி பூஜை செய்வோம். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஏரியில் சாதம் போடுறதுக்கான காரணம் என்னன்னு. இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது. அந்த காரணத்தை நான் சமயம் வரும்போது சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் மீன் பிடிச்சி கும்பாபிஷேகம் செஞ்சதுக்கு சாட்சியாக சிவபெருமான் கழுத்தில் ஒரு மீன் டாலர் போடலான்னு நினச்சோம். ஆனால் எல்லோரும் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு நாங்கள் அந்த விஷயத்தை கைவிட்டுட்டோம். ஆனால் வருங்காலத்தில் இந்த பணி நிறைவேற்றப்படும். சரி, சிவபெருமான் கழுத்தில் மீன் டாலர் போடலாமா இல்லை வேணாமான்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு கீழே உங்கள் ரிப்ளைவை ஆதரவாக தெரிவிங்க. ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேஷன் தீர்ப்புன்னு நாங்கள் அதை நிறைவேற்றுவோம். சரி, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி.